வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் காரைக்குடி திருமதி டி சிவகாமி அவர்கள்.
சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே புவனேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே புவனேஸ்வரி ஆகம வேத கலாமய ரூபிணி அகிலச்சராச்சர ஜனனி நாராயணி நாககங்கண நடராஜ மனோகரி ஞானவித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கரராச சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே புவனேஸ்வரி. பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும் பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் உலகம் முழுதும் என் அகமுற காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே புவனேஸ்வரி. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய். நிழலெனத் தொடர்ந்த முன்னாள் கொடுமையை நீங்க செய்தாய். நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே புவனேஸ்வரி. துன்ப புலத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய், தொடர்ந்த முன்பயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். அன்பை புகட்டி உந்தன் நாடலை காண செய்தாய். அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே புவனேஸ்வரி.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.